My dear friend, இந்த வீடியோவில் வந்து who is God the Father, pithavagiya thevan yaar என்று தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் காட் the father குறித்து ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். இது அதோட கண்டினியூஷன் வீடியோ. இது ஒரு சிக்ஸ் பார்ட் வீடியோ சீரீஸ். எல்லா வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள். அப்போ தான் காட் the father குறித்து ஒரு ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஜெனசிஸ் ஒன் ஒன் இதில் நம்ம பார்க்குறோம், in the beginning God created the heavens and the earth. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார்னு. அதுக்கப்புறம் ஏசாயா சிக்ஸ்டி ஃபோர் எயிட் அதில் வந்து O Lord you are our father, we are the clay and you our potter and all we are the work of your hand. இப்போதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியே. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோன்னா, God the Father is the creator of all things. அவர் தான் ச சிருஷ்டி சிருஷ்டி கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். எல்லாமே அவர் மூலமாக தான் உண்டா உண்டாக்கப்பட்டுச்சு. ஸோ அதாவது கிரியேஷனில் ஆக்சுவலாக ஃபாதர், சன், ஹோலி ஸ்பிரிட் மூணு பேருமே இன்வால்வ்டு. அதாவது எது கரெக்டான பிலீஃப்னா, God the Father created everything through his son Jesus Christ by the power of Holy Spirit. இதுதான் கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங். பட் இந்த வேர்சஸில் God the Father is revealed to us as a creator. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா Leviticus eleven forty four, I am the Lord your God, consecrate yourself therefore and be holy for I am holy. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர், அதே மாதிரி நீங்களும் உங்களை பரிசுத்தமாக்கி கொண்டு பரிசுத்தராக இருப்பீர்களாகன்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கிறோம். அதுக்கப்புறம் ஏசாயா சிக்ஸ் த்ரீ இதில் பார்த்தீங்கன்னா holy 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 is the Lord of hosts, the whole earth is full of his glory. அதாவது சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கு என்று கூப்பிட்டு சொன்னார்கள்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கிறோம். ஸோ ரெண்டாவதாக நம்ம காட் the father குறித்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, God the Father is holy. அவர் பரிசுத்தமா பரிசுத்தமான தேவன், அவர் பரிசுத்தர் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மூணாவதா ஜான் த்ரீ சிக்ஸ்டீன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். For God so loved the world that he gave his only begotten son, that whoever believes in him should not perish but have everlasting life. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அதுபோல ஒன் ஜான் த்ரீ ஒன்ல see what great love the Father has lavished on us, that we should be called children of God. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. ஸோ மூணாவதாக நம்ம காட் the father குறித்து என்ன பார்க்குறோன்னா, God the Father loves us unconditionally. நம்ம அவர் அவரோட அன்புக்கு அளவே இல்லை. நம்மளை அன்கண்டிஷனாக அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நம்மளை நேசிக்கிறாரு. ஸோ நீங்களும் மறந்துடாதீங்க, ஜீசஸ் லவ்ஸ் you. ஓகேங்களா? மனுஷனுடைய அன்பு ஒரு நாள் ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக மாறி போகும். ஆனால் தேவனுடைய அன்பு கண்டிப்பாக ஒரு நாளும் மாறாது. ஸோ ஜீசஸ் லவ்ஸ் you, அதை மறந்துடாதீங்க. மேலும் இந்த இது போல் நீங்கள் நம்மளோட கர்த்தரை குறித்து தெரிஞ்சுக்கொள்ள விரும்புனீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங் and God bless you.